Download ShareChat.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஆரஞ்சு தோலை வச்சு ஒரு தொக்கு மாதிரி போட போகிறேன். ஆரஞ்சு தோல் பச்சடி. அதுக்கு கடாயில் ஒரு நாலு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்குவோம். இந்த அளவு புளியை வந்து ஒரு நாலு பழத்து தோல் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த அளவு ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு ஒரு டம்ளர் வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். இது சாம்பார் பொடி மூணு ஸ்பூன் போட்டுக்குவோம். கொஞ்சம் வெந்தய பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். வெந்தய பொடியை கடைசியாக போட்டுக்குவோம். கடைசியாக கொஞ்சம் எந்த அளவு புளி போடுறோமோ அந்த அளவு வெல்லம் போடணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடாயில் நாலு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். கடுகு வெடிக்கட்டும். நல்லா கடுகு வெடித்தோன்னே இந்த பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வெடிக்கட்டும். இப்போ ஆரஞ்சு பழ தோலியை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த கடுகு பூரா வெடித்து முடித்தோடனே ஆரஞ்சு தோலை போட்டுக்கோ. கடுகு வெடிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சத்தம் கேட்குது பாருங்க. இப்போ நான் அந்த தோலெல்லாம் போட்டுக்கிறேன். தோலை நல்லா ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயில் வதக்கிடணும். தோலை பத்து நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். இது சாதத்துக்கெல்லாம் போட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம். நல்லா பத்து நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் காட்டுறேன். இந்த புளியை கரைச்சிட்டு வரேன்.
கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு கா அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பார் பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் கிண்டிக்குவோம். பத்து நிமிஷமாக வெந்துருச்சு, எண்ணெயிலே வதங்கிடுச்சு. நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் ஒரு பத்து இது போட்டுக்கலாம். எங்களுக்கு பச்சை மிளகா ஆகாது, அதனால் நான் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். தனி மிளகா பொடி பாதி இது பாதியும் போட்டுக்கலாம். சரி, ரொம்ப காரம் வேண்டாம்ட்டு நம்ம கொஞ்சம் மல்லிப்பொடி சேர்த்த சாம்பார் பொடியே போட்டிருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணி கரைச்சதை விட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் கரைச்சி ஊற்றிக்கலாம். கரைச்சி ஊற்றிட்டு கடைசியாக வெந்தய பொடி போட்டு கொஞ்சம் வெல்லம் போடணும். போட்டு காமிக்கிறேன் பாருங்க. நாட்டு சர்க்கரை ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது புளியெல்லாம் கரைச்சி ஊற்றிட்டு வெந்தய பொடி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ உப்பு காரம் இனிப்பெல்லாம் போதுமானு பார்த்துக்குவோம். பத்தாட்டி கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு நாலஞ்சு நாளைக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சா பத்து நாளைக்கு வச்சுக்கலாம். ஆரஞ்சு தோல் உடம்புக்கு நல்லது, பித்தத்துக்கு எல்லாத்துக்கும். சரி, இந்த தோலை வேஸ்ட் ஆக்க வேண்டாம்னு போட்டேன். உப்பு காரம் போதுமானு பார்த்துக்கிறேன். பத்தாட்டி சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பிரியணும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். காரமெல்லாம் போதுமானு பார்த்துக்கலாம். இன்னும் கனகனன்னு இருக்குது. உப்பு பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். புளியும் கொஞ்சம் பத்தலை, ஆனால் புளி போதும். உப்பு போட்டால் கொஞ்சம் புளி தூக்கலாக வந்துடும். இந்த இந்த அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு இல்லை, கல் உப்பு தான் ஊறுகாய்க்கு கெடாது. தண்ணியிலே அதை போட்டேன், பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வேணா நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம், கரெக்டாக இருக்கும். நான் இஞ்சோட்டி காமிக்கிறேன் பாருங்க. ஆரஞ்சு தோல் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். ஒரு நாலு நாளைக்கு வெளியே வச்சுக்கலாம். அப்புறம் உள்ளே வச்சா நல்லாயிருக்கும் ஃப்ரிட்ஜில். அதுக்குள்ளே தீர்ந்து போயிடும். மோர் சாதத்துக்கு, சாதத்தில் சுடு சாதத்துக்கும் போட்டுக்கலாம். சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பளபளன்னு வந்துருச்சு. நான் ஆரோட்டி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிறேன். சுடையில் எடுத்து வைக்க முடியாது. பாருங்கள், நல்லா அப்படி அல்வா மாதிரி வருது பாருங்கள். கிண்டி விட்டா சாப்பிட்டு பார்த்தேன், ஆரஞ்சு பழம் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும்.
வேணா ஒரு பழத்தோட சோ சாறை புழிஞ்சிக்கலாம். அரை பழத்தோட சாறை நான் அன்றைக்கி புளியல, இந்த ஆரஞ்சு டேஸ்ட் வரும். நான் அன்றைக்கி புளியல, வேஸ்ட்டாக போயிடும்ல நாலு நாளைக்கு வச்சுட்டு. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.